நிலமா பிடிக்குது, என்ன பண்றது?
ஏம்மா
மூசி எடுக்குது நல்ல
ஆ இல்ல மூணுமா?
மூசி எடுக்குது. எதனாலும் கேக்குறியா?
ஏன்
சும்மா தம் அடிச்சுன்னா என்ன பண்ணும்?
அம்மா தம்ம தம்ம அடிச்சதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா.
கம்மநாட்டி ஏன்னா தம் அடிப்பாங்களா? ஆண்டவான்றியே
குவார்டர் குடிக்கிறது கம்மி பண்ணா மூசி எடுக்காதும்மா.
தூ, எந்த காலத்துக்கு நான் அந்த பழக்கத்துக்கு போக மாட்டேன்.
ஆ
அந்த வேலை வேணாம். எப்பா வா சாமி பாப்பறையா.
எப்பா
அதனால இவங்க பேர் மித்ராவதியா, அவங்க பேர் சித்ராவதியா.
ஆ
அதனால எல்லாம் தெரிஞ்சுக்கினீங்களா?
போலாங்க.
சரியம்மா, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சந்தோஷமா. அவங்க அவங்க வந்தாங்க, அவங்க பேரு போதும்.
வேலை பாரு, நம்மளுக்கு ஏகப்பட்ட
ஏம்மா ஏய் ஐயா போக வேண்டாம் மாதர்களாம் ஒரு வீரம்மா.
ஏய் போதும் போதும்.
அம்மா போக வேண்டாம் மாதர்களே ஒரு வீரம்மா. அம்மா சற்று எங்களுடைய வார்த்தைக்கு நீங்கள் பதில் கூறிவிட்டு செல்லுங்கள்.
ஆ
இந்த குளத்திற்கு வந்தீர்களா?
அவசியம் சொல்லி ஆகணுமா?
என்ன குளத்துக்கு வந்தீங்களா?
அம்மா அம்மா கேக்குறாங்க,
சொல்லுங்க.
யாருங்க?
குளத்துக்கு வந்தியா அப்படின்றாங்க.
ஆ
அப்பயே சொன்னான், குளிக்காதீங்க, உள்ள போகாதீங்க போகாதீங்க
அப்பதான் சொன்னேன்.
நான் சொன்னேன் தானே, நான் சொல்லியம்மா, எம்மா எம்மா உள்ள போகாதீங்க.
சொல்லினே இருந்தம்மா. எகிரி எகிரி குதிக்காதீங்க.
ஆ
குளம் அவங்க கேட்கறத பார்த்தா நம்மளை அடிச்சு போடுற மாதிரியே இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தி கண்ணு சோடுக்குது.
ஆ
அதுவும் இந்த அந்த கொள்ளச்சி கண்ணுக்கு பாரு, சுத்த சோடு முடிக்கிறான்.
ஆ
நம்மளை முழுங்கி போடுறாட்டமே முடிக்கிறான். நம்ம எங்க என்ன போய் பாவம் பண்ண சொல்லு.
ஆமா ஆமா.
நான் அப்படியே சொன்னோம், மானாங்கடி செய்யுமா நாங்க.
பாவோடுப்பா. ஆமாங்க, வேணாம், கூதிக்கு வேணாம், கூதிக்கு வேணாம் சொன்னேன்.
ஓ இவ அவங்க குரூப் ஆட்டங்குது.
ஆ
ஓ சரி சரி, அவ அவங்க குரூப் ஆட்டங்குது.
ஆமா ஆமா.
இல்ல உங்க குரூப்பே வா.
ஆ சித்ராவதி மித்ராவதி இவ. ஓ இப்ப நம்ம குரூப்பா?
ஆமா,
அந்த குரூப் எல்லாம் இருந்துடுறா, நம்மளுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ அப்பப்போ ஒரு குரூப் மாறிடுறா.
ஆ உனக்கு தெரிஞ்சு போச்சே பாரு.
என்ன பண்றது?
எனக்கு தெரிஞ்சு போச்சு, அப்பப்போ ஒரு குரூப் மாறுறா.
யாரு?
இது என் பாப்பா தான்.
ஏம்பா இப்பயே குரூப் சேர்ந்துட்டீங்களா?
ஏன் சேராது என்ன?
இல்ல கேட்டோம். என்னடா
மகளிர் மன்றம் குரூப்.
ஏன் என்ன இருபது பேர் வேணுன்ற எப்படி வேணுன்ற?
இல்ல இருபது பேர் வேலை கம்மியாக்குறியான்னு பார்த்தா
அல்ல இப்பெல்லாம் அஞ்சு பேருக்கு லோன் தராங்க.
அஞ்சு பேர் எவ்வளோ தராங்க?
அஞ்சு பேர் சேர்ந்தாலும் லோனு.
ஆ
எத்தனை ஃப்ராட் தனம் பண்ணி லோன் வாங்குறேன் தெரியுமா?
ஆ
நான் தான் எத்தனை எத்தனை சங்க தலைவன்ற, எட்டு குரூப்பு தலைவன் நான்.
எத்தனை சதவீதம்? ஆ என்னையும்
ம்
ஆறு பேர் இருக்கிறாங்க.
சேர்த்தியாம்பா?
நாளைக்கு போகலாம் பேங்க்.
ஆஹாப்பா, உன்னை சேர்த்தனா ஒன்பதாயிரம்.
ஆ
அதனால எம்மா
ஆ
இந்த குளத்துக்கு வந்தீங்களா? குளிச்சிங்களா?
அம்மா குளத்துக்கு வந்தோம்.
ஆ
ஃபுல்லா பாரு ஒழுகுதா? குளிச்சுட்டு இப்பதான் மேலே ஏறணும், அப்பயும் ஒழுகுது.
சரி சரி. ஆ
என் கணவர் வேற எங்கேயோ போயிருக்கிறாரு.
ஆ
சரி குளிக்கலான்னு கால் வச்சோம்.
ஆ ஆ ஆ
ஆனா பயம் எங்களுக்கு, ஆழமாக்குதுன்னு என்ன பண்ணோம், மேலேயே அந்த கொட்டாங்க செஞ்சு
எனக்கெல்லாம்
ஆ
எடுத்து எடுத்து அப்படியே ஊற்றி எது ஒதுங்கிக்கணும்.
எனக்கெல்லாம் நீச்சல் தெரியாதுங்க.
சரி. இப்படி கொட்டாங்குச்சியில ஊத்தி குடிச்சது குளங்களாமா?
நானும் அப்படிதான் குளிச்சேன்.
நான் அப்படிதான் குளிச்சு. நீங்க எப்படி குளிச்சு குட்டி?
நான் அப்பயே சொன்னேன் கூதிக்குமா நாங்க கூதிக்குமா.
ஏய்
ஏய் குதிக்க போனாங்க.
ஆ ஆ
ஏன்டா புத்தி புத்தியில வந்து இதை சொல்றீங்க கம்பெனி.
ஆ
நான் தான் பொறுமையா இதை தப்பிச்சுன்னு போறது வழியை பாக்குறேன் நானு.
காது கேட்கற மாதிரியே சொல்றோம்.
சரி சரி சரி.
ஆ.
இல்லம்மா, காது கேட்கற மாதிரியே சொல்றோம்.
ஆ.
சரி, குளத்துல குளத்துல குளிச்சிங்க சரி.
ம்.
இந்த பூவெல்லாம் பிடிங்க, செடியெல்லாம் ஒண்ணுலாம் வேரோடு பிடிங்க போனீங்களே, அந்த செடி என்னம்மா பண்ணிச்சு?
இப்ப இதெல்லாம் எனக்கு கூட கேள்வி கேட்டான். இவ கேட்கறது ஒரு பக்கம் கேட்டான், நியாயம் தான். ஏமா இப்படி பொது சொத்தை அழிக்கிறதுனா அது கூட நம்ம ஒரு பதில் சொல்லிக்கலாம்.
சொல்லிக்கலாம்.
இவ என்னமோ உரிமையோட இது ஏன் வந்தீங்க ஐயா, பண்ணீங்க ஐயா, இது செஞ்சீங்க ஐயா, அது பண்ணீங்க ஐயா, இது செஞ்சீங்க ஐயா, புடங்குனீங்க ஐயா, குளிச்சிங்க ஐயா, கூதிங்க பண்ணீங்க செஞ்சீங்கன்னா என்னம்மா உனக்கு பிரச்சனை?
ஏம்மா
சொன்னா என் ஊரை கேட்டேன், என் பேரை கேட்டேன், என் தங்கச்சி மாதிரி பேரை சொன்னா, நானும் சொன்னேன், நீயும் சொன்ன, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
சரி.
குளத்தை குளிச்சேன்னு கேட்டா அது உண்மையை ஒத்துக்கணும், எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆ
என்னம்மா?
ஆளை விட்டு வேலை செய்யுமா?
ஆ
சும்மா வேற வேலை இல்லையா எங்களுக்குலாம் என்ன?
ஏமா ஏ இருமாங்க, ஏ இருமாங்க. குளத்தில் குளிச்சு சரி, எல்லாம் அடுத்தவங்க யாருன்னா தண்ணி குடிப்பாங்க, இந்த குளத்தில் வந்து குளிப்பாங்க. இந்த குளத்துல இப்படி கலக்கி வச்சிருக்கிறீங்களே, ஒரு பூ வைக்கலாம்.
நீ எந்த ஊரு? நீ எந்த ஊரு?
ஏமா நம்மளுக்கு கூட்டம் நிறையா கூட்டம்.
தெய்வலோகம்
ஏதோ அப்படி இறங்கணுங்க ஏறணுங்க, கலங்கி போச்சு.
இன்னொன்னு இறங்குறது கூட இல்லப்பா, நான் தான் சொன்னேன் நூறு கொட்டாங்கச்சி போட்டா அந்த குளத்துல என்ன ஆகும்?
ஆ இப்படி கா
இப்படி போட்ட உடனே கலங்கி போச்சு.
கலங்கி போவோம், கலங்கி போச்சு.
இப்ப நீ எந்த ஊரு?
நாங்க தெய்வலோகம்.
தெய்வலோகத்துல இங்க என்ன வேலை உனக்கு?
யாருது இந்த வனம்?
நம்மளுது நம்ம வீட்டுக்கார் யாரு?
எங்களுது இது, எங்க வனம் இது?
ஆ இந்திராபா, பூலோகத்துல இருக்கிற நமக்கு பட்டா இல்லையா?
எங்க நல்லா இருக்குது.
இது நமக்கு சொந்தம் இல்லையா?
சொந்தம் இல்லையா?
எங்கேயோ இருக்கிற இவளுக்கு பட்டாம இது சொந்தமா?
சொந்தமா
எங்க கறி மீன் வச்சுக்கிறீங்க?
என்னது இது?
கரியம்.
கெரிங்க இல்ல பண்ணாத நினைச்சிட்டு போற.
அவளது மேல எழுதிட்டுக்குமா?
ஆ எப்படி
இது எங்களுடைய சொந்த வனம்.
அவங்க பத்திரத்துல எழுதிட்டுக்குமா?
சொல்ற உன் சொந்தம்னு எனக்கு தெரிஞ்சா?
ஆமா, எங்களுடைய சொந்த வனம் தான்.
இப்ப நான் என்னன்றேன்,
ஏமா உனக்கு பத்திரத்துல எழுதிட்டுக்குதா?
ஆ ஏ எங்களுக்கு தான்.
அஸ்தினாபுரி பட்டணம் எங்களுக்கு சொந்தம்ன்றான்.
ஆ
இப்ப தெய்வ நாடு உனக்கு சொந்தம்னு சொல்றேன், ஏத்துக்கிறேன் நான்.
இருங்க, முன்னாடி வந்து பேசுனா நல்லா.
அஸ்தினாபுரி பட்டணம் எனக்கு சொந்தம்ன்றான்.
ஆ ஆ
அதுக்கு உண்டான அத்தாட்சி எத்தனைங்குது? இந்த இந்த குளமும் இந்த இடமும் இந்த வனமும் காமதேன பருவத வனமும் உனக்கு சொந்தன்றியே, எப்படி சொந்தம்?
எனக்கு ஆ ஆ ஏமா ஆ ஒரே நிமிஷம்.
எங்க மாமனார் சொல்லுங்கிறாரு.
அவளை கேட்டா எழுதுல எழுதி நிற்குதுன்றா. உந்தை கேட்ட ரெண்டாள் காட்டுக்கு யாரு எழுதிக்கிறா பார்க்கலாம்.
நான் நான் எழுதலாம் சொல்லல, அவ தான் சொல்ற எங்களுதுன்னு.
ஆ உங்களுதுன்னு.
நான் சொல்றேன், ஒரு கோயில் போதுது, ஒரு
சரிம்மா, எங்களுது கூட இல்லாத கிட்டோம்.
ஆ குழம்பு.
குளம் போதுது, ஒரு வழி போதுது, ஒரு தடம் போதுது, எல்லாம் ஒரு பொது சொத்துல பத்து பேர் வருவாங்க, பத்து பேர் பாரு.
ஆ
இந்த கோயிலுக்குதுன்னா இப்ப தர்மகர்த்தா மட்டும் போய் சாமி கும்பிட முடியுமா?
ஆ முடியாது முடியாது.
ஊருக்கார ஏழு ஊருக்கார சேர்ந்தாதான் அது ஒரு திருவிழா.
திருவிழா உண்டு வாழ்வு.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, எல்லாம் சேர்ந்தாதான் அது ஒரு கோயிலுக்கு மரியாதை. இந்த தடம் போகுது, இதுல ஐம்பத்தி ஏழு பஸ் மட்டும் தான் போகணும், மற்ற பஸ் போக கூடாதுன்னா என் கூட்டம் மட்டும் தான் போகணும் முடியுமா?
இல்லை இல்லை, சைக்கிளும் போவோம், நடந்தும் போகணும்.
எல்லாரும் போய் ஆகணும். நல்லவங்க கெட்டவங்க ஆனவன் ஆவாதவன் எல்லாமே போய் ஆகணும்.
சரிம்மா, சரி, அப்படிதான் சரி.
அதை விட்டு
குளத்துல இது சாமி கும்பிட்றது வர கோயிலுக்கு,
ஆ
ஆ
அந்த கோயிலுக்கு கும்பிட்டு போனா பரவாயில்ல.
செடி ஏதாவது பிடிங்கி போடுங்க, பூ பிடிங்கி.
ஆ இல்லை அந்த அந்த குளத்தை அந்த கோயிலை எதனா பண்ணிட்டு ஆலங்கோலம் பண்ணிட்டு போனாக்கா யாரை ஏற்றுக்குவாங்களா?
அம்மா நீ சொல்ற மாதிரியே வச்சுக்கலாம்.
ஏற்றுக்கு. ஆ
பாரு, சாமி கல்யாணம் நடந்துச்சு, எல்லாம் தட்டு வரிசை எட்டுன்னு வந்தோம்.
ஆ ஆ
அதுக்கு முன்னாடி அலங்காரமா வச்சிருந்தாங்க கோயிலு.
ஆ
புள்ள வருது, குட்டி வருது, சின்ன புள்ளிங்க வருது, ஒரு புள்ள பீப்பி எழுது, ஒரு புள்ள மூத்திரம் பெய்யுது.
ஆ ஆ சரி.
வர்றபடி கோயிலுக்கு போறபடி பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பூரா அலங்கோலம் பண்ணி வச்சுட்டு போயிருந்தாங்க.
ஆ சரி, அதுக்குன்னு இடங்குது.
அதுக்குன்னு அந்த புள்ளைய போய் அறுக்க முடியுமா?
அந்த இந்த இடத்துல தான் இது.
ஏன்னா இறங்குது. அட திடீர்னு நடந்து போச்சு, என்னப்பா செத்து போயிருந்தாமா?
இங்க பாரு, இங்க இப்படி திடீர்னு நடக்கல, இங்க வேணும்னுக்கு தான் பண்ணுங்கிறீங்க.
ஏமா யா வேணும்னு தான்
இப்ப என்ன சொல்ல வர நீ?
என்ன சொல்ல வரேன்னாக்க,
தப்புன்னு சொல்லிட்டு போய் சொல்லு.
என்னாடி சொல்ல வர நீ இப்ப?
ஏன் இப்படி பண்ணீங்கன்னு தான் நான் கேட்கறேன்.
தப்பு பண்ண தப்புன்னு காலில் விழுந்து போய் சொல்லுமா.
ஏய், நாங்க அப்படி தாண்டி பண்ணுவோம், அப்படி தாண்டி பண்ணுவோம்.
பாத்துக்க.
ஏன்
அப்படிதான் நீ பண்ணுவான்.
அது தேவையில்ல.
ஆ
இந்த மாதிரிதான் தப்பு பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு காலில் கூட விழாதீங்க. மன்னிப்பு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சுட்டு போயிருமா, மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே போதும் எங்களுக்கு.
எங்க அம்மால கும்பிட்டு போ.
அப்படி அப்படி பார்த்துக்கினியா?
ஆ
நீங்க குளிச்சதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கினேன். இந்த மாதிரி குளிச்சதுக்கு மன்னிப்பு கேட்டு நூறு பேர் நம்ம காலில் விழணுமா?
நாம என்ன சொல்லணும்?
அதுவும் இந்த ரெண்டு பேர் காலில்.
வாடி பக்கம் வாடி தங்கச்சி.
அது நான் இவ காலை கூட தேடி பிடிச்சிருவேன். இவ காலில் எங்க தேடுறது
அது விட்டு விட்டே இருக்குது.
இங்க பாருமா, அவன் கொடுக்குறாங்க போனா போட்டு என்னை கும்பிட்டு போனீங்கன்னா மனுஷன் விட சொல்லிடுவான்.
சொல்லு பார்க்கலாம். ஆ
இல்லைன்னா எங்க ஆளு நாங்களாம் வந்து மோசமானவங்க.
எங்க பப்பரிக்கிற விட்டு அப்படியே அறுத்து எடுத்துருவேன், தெரிஞ்சுக்க.
யாரா இப்ப தப்புதான், என்ன மன்னிப்பு கேட்கறீங்களா இல்லையா?
என்னடா பண்ண முடியும்? முடியாதுடா, கேட்க முடியாதா?
முடியாது. ஏமா அவங்கள விடக்கூடாது, நம்ம சதாரணா
ஏ வாடி போலாம்.
ஏய் ஏய்
என்னடியா யா வாங்கடியா.
ஏ முடியாது முடியாது.
ஏய் விடாத விடாத போய் விடுவாமா.
கேட்க முடியாது. முன்னாடி போர்டு போடுறீங்க.
ஏய்
மன்னிப்பு கேட்டு பாரு, மன்னிச்சிருங்கன்னு சொல்லு.
ஓ அடிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்கப்பா நம்மளே சாமி.
பின்ன நான் ரெண்டே பேர் இருக்கிறாங்க நினைச்சியா? தூக்கி தூக்கி அடிச்சிருவாங்க.
ஓ நீனும் சேர்ந்துட்டியா?
நான் பின்ன அவங்க போகிறேன்.
ஏண்டா கொள்ளுவா, நீ வரும்போது என் கூடியே வந்தாடா. பொறி மூட்டை மூட்டை வாங்கி கொடுத்த நீ தின்னுபிட்டு இப்ப வந்ததோ நீ வெள்ளை தோல் பார்த்து சேர்ந்துட்டியா?
ஆ
வெள்ளை தோல் ஏண்டா கருத்தோல் குடிக்கிறியா?
ஆ
வெள்ளை தோல் பார்த்து சேர்ந்துட்டியா? போடா போயிடாத வாடா கேட்டு வர குளத்துல.
அந்த மாதிரி மன்னிப்பு கேக்குறீங்களா?
ஏய் முடியாதுடி முடியாதுடி முடியாதுடி.
என்னவா உங்ககிட்ட பேசிய? ஏமா என்னமா உங்ககிட்ட பேசிய?
முடியாது.
ஏன் முடியாதுன்ற வார்த்தை பேசுறீங்கடி.
ஏ முடியாதுரி.
விடாத விடாத. ஏமா அது தண்ணி ஊத்து, தக்காளியில தூங்குறாங்க. நம்ம மணி சொல்றா, மணி சொல்றா.
அவங்க தூங்கினா கூதியா சரிடா.
அடி இப்ப சொன்னது பொறுப்பு. ஏன் எனது கால குளித்திருக்கலாம், ஆனாலும் இந்த குளத்திலே கலக்கிருக்க கூடாது.
டாடி ஏய் இரு இரு போடி கோழி குஞ்சு மேல பக்கம் எங்க பக்கம்
பூ வைக்கலாம்,
இங்கே நான் கூதிர
நினைக்கிற
இங்கதானே வந்துக்கிறாங்க, போய்
போடி.
கோழி குஞ்சு
வந்துருக்கோம்.
ஏய் எவ்வளவு சைடு வந்தாங்க
பூ வச்சிருக்கலாம், ஆளுக்கு ஒண்ணு கூட புடிங்கி வச்சிருக்கலாம்.
இப்படி வாங்கடி நீ.
ஏய் போகடியா மேல. ஏய் மூடி கூதியா.
ஏய் யார போகடி
இருடி, அவ என்ன பேசுறாலும் பேசுவான்.
அந்த மாதிரி பூ வச்சிருக்கலாம். ஆனா செடி அடியோட வேரோட புடிங்கி வச்சுங்க. தவிர தப்பா ரைட்டா பாரு சொல்லுங்க பார்க்கலாம்.
தவிர்த்தா அவங்க கூதியில கூட்டம் சேருமா? நான் சொல்றேன்.
நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், தப்பா ரைட்டா?
அவங்க எவ்வளவு காண்டியா இருக்கு அவங்களுக்கு.
எப்பா எல்லாம் பாருங்க, என் தலையில ஒரு பூக்குதானே அப்படியே கூட புடுங்கி வைக்கிறவங்க வேரோட புடுங்குவாங்களா? அநியாயத்துக்கு போய் சொல்றாங்களே.
இங்க பாரு, இங்க பாரு,
கேட்டுக்காங்க மகிழ்ச்சி.
ஏடியா நான் வந்து போன உடனே நூறு பேர் வந்த உடனே இருபது பண்ணி வந்துச்சு.
ஆ ஆ ஆமா
பின்னாடி
நூறு படி வரல, இருபது
வந்துச்சு, எல்லாம் நிறைய
இருபது ம்
தான், இருபது தான் வந்துச்சு, இருபது தான் வந்துச்சு.
வந்துச்சு, கூட்டமா வந்துச்சு.
எண்ணி பார்த்தோம் நானே.
ஆ ஆ
இப்ப என்ன சொல்ல வரேன்?
ஏய் அதனால மன்னிப்பு கேக்குறீங்களா? இல்லைன்னா வச்சுக்க உங்களுக்கு என்ன பண்ணுன்னே தெரியாது.
பட்டாசு பட்டாசு கிளப்பிடுங்க.
வாடி இந்த பக்கம்.
ஏன் ஏன் என்னப்பா என்னடிப்ப என்னப்பான்னா
குடி என்ன அவளுக்கு என்ன பயப்படுறமா? குடி குடியக்கா.
தரி கூதி மண் கையை தரி நவரி ஃபர்ஸ்ட்.
ஏன் என்னது கூதிக்க சொல்ற? ஏன் எதுக்கு?
என்னது என்ன அவளுக்கு பயந்துட்டு வந்துமா?
ஏய்
நம்ம சொல்றது கேட்கறது.
இவ்வளவு நேரம் உனக்கு,
ஏன் மரியாதை கொடுத்துட்டு?
ஆ ஆ
இவ்வளவு நேரம் உனக்கு, இவ்வளவு நேரம் உனக்கு
ம்
இதே தான் ஒரு மணி நேரமா சொன்னீங்கிறா.
நாப்ப
இவ்வளவு நேரம் உனக்கு, இவ்வளவு நேரம் உனக்குட்டு.
இல்ல எனக்கு உள்ளக்கிற பொங்கனா வச்சுக்க, அவளைத்தான் நான் யாருன்னு நினைச்சிட்டு நீ ஏண்டி ஒரு பேரரச முன்னாடி கையை பிடிக்கிறேன்னா உன் குளம் என்னடி ரேட்டு போகும்?
ஆ ஆ யாரு? ஆ
இப்ப எழுதி கூடி நான் வாங்குறதுக்கு தகுதிக்குது.
ஆ
என்னது அது தேவை கிடையாது.
எம்பிட்டு லட்சம் போகுமா கோடி போகுமா?
இவன் குளத்துக்கே.
ஏய் அது தேவை கிடையாது.
அடிபடி பழஞ்சா இருப்பேன் அடிப்பேன் கூட பார்த்தாலே.